Property stores dot in, guided, caring, trusted. Property stores dot in பெருமையுடன் வழங்கும் சிகரம் நகர், Cuddalore மாவட்டம் நம்ம veppur இல் ப்ராப்பர்ட்டி ஸ்டோர்ஸ் டாட் இன் அழகான வீட்டுமனை பிரிவை நமக்காக வழங்கியிருக்காங்க. சேலம் டு Cuddalore ஆன் ரோட்டில் dtcp அப்ரூவலோட புதிதாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய வீட்டு மனைகள் தான் நம்ம சிகரம் நகர். நம்ம வீட்டு மனை பிரிவில் இப்போ தான் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நிறைய மக்கள் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அழகான நுழைவு வாயில், நாற்பது அடி முப்பது அடி அகல தார் சாலைகள், சோலார் விளக்குகள், அது மட்டும் இல்லை குடிநீர் வசதியும் நம்ம சைட்டில் கொடுக்க போகிறாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா, மனையிலிருந்து இருநூறு மீட்டரில் கல்வி நிலையங்கள், இருபத்தி நாலு மணி நேரமும் போக்குவரத்து வசதி. ரொம்ப முக்கியமான விஷயங்க, நம்ம மனையை ஒட்டி இருபத்தி ஐந்து ஏக்கரில் மருத்துவக் கல்லூரி வரவிருக்குங்க. ஸோ வரவிருக்கின்ற இவ்வளவு வசதிகளையும் மனசில் வச்சு உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக மனையை புக் பண்ணுறதுக்கு பல மடங்கு லாபம் பெறுவதற்கும் மனசுக்கு பிடிச்ச மனையை புக்கிங் செய்யுங்க. தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.